நம் அனைவரின் மீது இறைவன் சாந்தியும் சமாதானம் உரித்தாகட்டுமாக என்ற அன்பு வாழ்த்துகளோடு Anbudan Riyas. நாம் செய்யக்கூடிய உதவிகள் வந்து மற்ற நண்பர்களுக்கோ நம்ம சார்ந்த சமுதாயத்துக்கோ குடும்பத்தினருக்கோ பொருளாதார உதவியாக தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. மாறாக வந்து நாம் பட்ட கஷ்டங்களில் நாம் கற்றுக்கொண்ட பாடங்கள், இல்லை நமக்கு புதிதாக மனிதர்கள்ட்ட பழகியது மூலமாக தெரிஞ்சு கொண்டக்கூடிய விஷயங்களை ஷேர் பண்ணுறது மூலமாக கூட அந்த மாதிரியான ஒரு அறிவு பகிர்தல் கூட அவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பயன்படும். ஸோ அந்த விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு தான் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். அதாவது இது கடந்த ஈத் ஹாலிடேஸில் வந்து நான் ஊருக்கு போயிருந்தேன். அந்த சமயத்தில் வந்து என்னுடைய நண்பர்கள், பழைய நண்பர்களை நிறைய பேரை சந்திக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அதில் முக்கியமாக என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தர் ஷேர் பண்ணி கொண்ட விஷயம், ஒவ்வொருத்தருமே நாம் என்ன பண்ணோன்னா ஒரு காலகட்டங்களில் வந்து நாம் ஒரு படிப்போம், படித்து முடித்ததுக்கப்புறமா வந்து கல்யாணம், அதுக்கப்புறமா குழந்தைங்க, அதுக்கப்புறமா அதனுடைய படிப்பு, நம்முடைய இன்வெஸ்ட்மெண்ட், இப்படியாக சொந்தமாக ஒரு வீடு வாங்குறது, கார் வாங்குறது, இப்படி நம்முடைய வசதிகளை பொருளாதாரத்தை பெருக்கிக் கொள்கிற விஷயங்களில் ஒவ்வொரு காலகட்டங்களையும் நம்ம முயற்சிக்கிட்டே போவோம் தானே. எல்லாருமே வந்து என்ன பண்ணுறோன்னா குழந்தைகள்னு ஆனதுக்கு அப்புறமாக வந்து அந்த பிள்ளைங்களுக்கு தேவைப்படக்கூடிய எஜுகேஷனில் இப்போ எல்லாருக்கும் ஒரு மைண்ட் செட் என்ன இருக்குது, அவங்க என்ன படிக்கிறாங்களோ அவங்க என்ன விரும்புகிறாங்களோ அதை படிக்க சொல்லணும், அவங்களுக்கு உண்டான ஸ்பேஸை நம்ம கொடுக்கணும், இதெல்லாம் ஓகே. ஆஸ் அ பேரண்டாக நாம் என்ன செய்யணும் அந்த குழந்தைங்களுக்குங்கிறதுல வந்து நான் முக்கியமாக சில விஷயங்களை நான் கற்றுக்கிட்டதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். என்னுடைய ஃப்ரெண்டு அவன் பிள்ளைங்க ரெண்டு பேருக்குமே வந்து முதல்ல இருந்தே அவர் ஒரு ஐடி இண்டஸ்ட்ரியில் ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கிறதுனால communication இன்ஜினியரிங், அதுக்கப்புறமா வந்து செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரி எவ்வளோ பெரிய ரெவல்யூஷனை ஏற்படுத்திருக்குங்கிறத அவர் நிறைய படிச்சிருக்கிறார். இந்த அவர் கற்றுக்கொண்ட விஷயங்களை வந்து குழந்தைங்கள்ட்ட வந்து அதிகமாக ஷேர் பண்ணுறாரு. இது அவர் ஆரம்பத்துலேருந்தே அவர் சொல்கிறாரு, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா என் பிள்ளைங்க வந்து செமிகண்டக்டர் இண்டஸ்ட்ரியில் வந்து communication இண்டஸ்ட்ரியில் வந்து வரணும், பெரிய அளவுக்கு சாதிக்கணுங்கிறது என் ஆசையாக இருந்தது. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து என்ன பண்ணுறாருன்னா ஆரம்ப கட்டத்துல இருந்தே அவர் அதை ஷேர் பண்ணுறாரு. ஸோ நம்ம வந்து நம்ம குழந்தைங்க அவங்களுடைய பேஷனில் போகணுங்கிறது ஒரு விஷயம் இருந்தாலும் ஆஸ் எ பேரண்டாக நம்ம நாம் நிறைய இண்டஸ்ட்ரியை பற்றி, நாம் நிறைய பிஸ்னஸை பற்றி வேறு வேறு மக்கள்கிட்ட சந்திக்கிறது மூலமாக நிறைய கற்றுக்கிடுவோம். அந்த விஷயங்களை வந்து நம்ம குழந்தைங்கள்ட்ட ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களுக்கு அவங்க அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இது நாளடைவில் அவருக்கு எப்படி வருதுன்னா, அப்போ அந்த மாதிரியான இதில் போகிறதுனா என்ன பண்ணுறது, அப்போ நம்ம அதுக்கு வந்து நீ வந்து நல்ல இன்ஸ்டியூஷனில் படிக்கணும், அப்போ இந்தியாவிலேயே அந்த மாதிரி நல்ல இன்ஸ்டியூஷன்லாம் என்ன இருக்குது communication, அப்போ அவர் ஐஐடியை பற்றி சொல்கிறாரு, அப்போது என்ஐடி ஆர்இசியை பற்றி, ஐஐடியை பற்றி, இந்த மாதிரி பெரிய பெரிய இன்ஸ்டியூஷனை பற்றி இன்ட்ரொடக்ஷன் கொடுக்குறாரு. ஆறாம் கிளாஸ் படிக்கிற போதே அவன் ப்ரிப்பரேஷனுக்கு ஜேஇக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக ஆரம்பிக்கிறாரு. By God's grace ninety nine point three six something percentage எடுத்து நான் டாப் ஒன் இன்ஸ்டியூஷனில் வந்து communication இன்ஜினியரிங்கில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறார். ஸோ அதே மாதிரி தன்னுடைய ரெண்டாவது குழந்தையுமே வந்து அதே மாதிரி communication இன்ஜினியர் இண்டஸ்ட்ரியிலே வே communication இன்ஜினியரிங் பட் வேற ஒரு ஃபீல்டில் வந்து அதுக்கப்புறமா எடுத்து படிக்கிறாங்க. ஸோ இது என்ன ஆகும்னா, ஒரு ஒரு பேஸை வந்து நம்ம ஸ்ட்ராங்காக பிள்ளைங்களுக்கு பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அது அவங்களுக்கு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பிள்ளைங்க வந்து சினிமா ஃபீல்டில் வந்து எல்லாரும் குழந்தைங்களும் சினி ஃபீல்டு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஆனால் மற்ற மற்ற இண்டஸ்ட்ரியில் உள்ளது எவ்வளோ தூரம் இருக்குது, நாளடைவில் வந்து அவங்க அந்த இதில் போனோம்னா என்ன மாதிரியான ஸ்கோப் இருக்கும், அவங்களுடைய லைஃப் எப்படி சேஞ்ச் ஆகும், இதையெல்லாம் அவங்களுக்கு க அந்த அந்த ஸ்பேஸை நம்ம கொடுக்கணும். ஆனால் முதல்ல அவங்க அவங்களுக்கு தெரியாத விஷயங்களை பற்றி கற்றுக் கொடுக்கக்கூடியதுக்கு நம்ம சைடில் இருந்தோ நம்மளுடைய நட்பு வட்டத்திலேயோ அந்த மாதிரியான பார்வைகளை அவங்களுக்கு கொடுக்கும்போது பின்னால் அவங்க ஒரு ஸ்டேஜ் வரும்போது சூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ வெரி வெரி இம்பார்ட்டன்ட், நம்ம குழந்தைங்க என்ன படிக்கணும், என்ன மாதிரியான இண்டஸ்ட்ரியை பற்றி தெரிஞ்சுக்கிடணுங்கிறதுக்கு நம்மளுடைய பங்களிப்பு ரொம்ப அவசியமாக இருக்குது. இன்னொரு பையன் வந்து இன்னொரு ஃப்ரெண்டு வந்து is not ரொம்ப ரிச்சு கிடையாது. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, அவர் பையன் வந்து நல்லா படிக்கிறான். அவன் டென்த்து படிக்கும்போது ப்ளஸ் ஒன் படிக்கும்போதே அவன் எம்பிபிஎஸ் படிக்கணுங்கிறான். பட் இவர் சொல்கிறாரு அவ்வளோ பணம்லாம் நம்ம, ஏன்னா இப்போ எம்பிபிஎஸ் ஒரு பெரிய பொருளாதாரங்கிற மாதிரி ஆயிடுச்சு இல்லை, கவர்மெண்ட்ல இது வந்து பயங்கர காம்படிஷன், அது அல்லாமல் போகிறதுக்கு வந்து பெரிய பொருளாதாரங்கிறதுனால அவர் அவ்வளோலாம் நான் ஸ்பெண்ட் பண்ண முடியாதுங்கிறாரு. இல்லை இல்லை நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இனிஷியலாக வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூலாம் மார்க் கொஞ்சம் கம்மியாக தான் எடுக்கிறான். பட் இந்த மாதிரி மார்க் எடுத்தோன்னா அவனுக்கு கவர்மெண்ட்டில் சீட்டு கிடைக்காது, மினிமம் இவ்வளோ எடுக்கணுங்கிற எக்ஸ்போஷரை வந்து அந்த பையனுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா வந்து பியூர் மெரிட்டில் நல்ல கவர்மெண்ட் காலேஜ்லேயே வந்து டாப் இன்ஸ்டியூஷனில் தமிழ்நாட்டிலேயே வந்து சீட் எடுத்து இயர்லி எட்டாயிரம் ரூபாயோ பத்தாயிரம் ரூபாயோ ஸ்பெண்ட் பண்ணுறாரு. அப்போ அவருக்கு வந்து அவ்வளோ வசதி இல்லை. ஆனால் அந்த பையனுக்கு டென்த்து முடிச்சதுக்கு அப்புறமா தெளிவான ஒரு விஷயத்த சொல்கிறாரு, எம்பிபிஎஸ் படிக்கணும், நான் பைசா செலவு பண்ண மாட்டேன், மெரிட்டில் தான் படிக்கணும்னா உனக்கு என்னென்ன தெரிஞ்சிருக்கணும், நீ எப்படி படிக்கணுங்கிற விஷயத்த. அந்த பையன் சொல்கிறான், நான் வந்து ஒரு சேர்ல உட்காந்து கூட படிக்க மாட்டேன். ஏன்னா அவனுக்கு வந்து படிச்சுட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்தில் தூக்கம் வந்துடுதான். அதனால பின்னால சாஞ்சு உட்கார மாதிரி உள்ள சேர்ல உட்கார மாட்டான், ஸ்டூல்ல உட்காந்து படிப்பானான். ஆச்சரியமா இருந்தது கேட்கறதுக்கு. இன்னொரு பையன் டைரக்ட்லி ஆப்போசிட், அவனுக்கு ரெண்டு வயசு ஜூனியர். அந்த பையனுக்கு வந்து ஃபுல்லாக வந்து ரன்னிங் ரேஸு, ஓடுறது, விளையாடுறது, இதுல இதுல இன்ட்ரெஸ்ட்டு. டைரக்டாக அவன் என்ன பண்ணுறாரு, ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ் கோச்சில் உள்ள சேர்த்து விட்டு இன்னைக்கு நல்ல ஒரு அத்லட்டாக இருக்கிறான். இந்த ரெண்டு பேருமே என்னுடைய கூட படித்த கல்லூரி மாணவர்கள். ரெண்டு பேருமே அவங்களுடைய பிள்ளைங்களை பற்றி ஷேர் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. யாருக்காவது பயன்படுமாங்கிறதுனால இதை காணொலியாகவே பதிவு செஞ்சேன். மற்றொரு காணொலியில் வேறொரு டாபிக்கோட சந்திப்போம். Anbudan Riyas.